சரியா?
ஆ சரி.
டோட்டலாக இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க. நம்ம இதுக்கு மீதி இருக்காங்கல்ல, இந்த இருபது ப்ளஸ் ஏழு போக மீதி பேர் நாற்பத்தி ரெண்டில் இருபத்தேழு போனால் எவ்வளோ ரூபா அப்படின்ற மாதிரி எவ்வளோ பேர்?
ஆமாம். ம். எவ்வளோ பேருன்னா ஒன்று ரெண்டு மூணு.
பதினஞ்சு பேர். அந்த பதினஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைக்கிளில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
சைக்கிளில் தான் வராங்க. இப்போ நம்ம அந்த வேலையை செய்யணும். சரியா?
ம்.
இப்போ நமக்கு டோட்டலாக எவ்வளோ? Forty two.
Forty.
இப்போ காருக்கு வந்து நீ ப்ராபபிலிட்டி வேணும்னு வச்சுக்க, என் ஆஃப் ஏ சின்னு வச்சுக்க காரு. அப்போ பி ஆஃப் சி வந்து N of C by N of S மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு.
என்ன S.
அப்போ பி ஆஃப் சி கண்டுபிடிக்கணும்னா ஏழு பை நாற்பத்தி ரெண்டு.
ஏழு பை நாற்பத்தி ரெண்டு.
இப்போ ஒன்றுங்கீழ் ஆறு. இப்போ நான் கார் இல்லை, டூ வீலர். அப்போ N of D by N of S இருபது பை நாற்பத்தி ரெண்டு.
N of D by N of S. இருபது பை நாற்பத்தி ரெண்டு.
இப்போ பத்து பை இருபத்தி ஒன்று.
பத்து பை ஒன்று.
சரியா?
ஓகே.
இப்போ நமக்கு சைக்கிள், பைசைக்கிள். இப்போ N of B bicycle by N of S, அது எவ்வளோ? பதினஞ்சு பேர் நாற்பத்தி ரெண்டுக்கு அடித்து கொடுக்க முடியுமா?
பதினஞ்சு பை நாற்பத்தி முடியும்.
முடியும். அஞ்சு பை பதினாலு மூணாம் வாய்ப்பாடு.
அஞ்சு பை பதினாலு.
சரியா? இந்த இந்த ஆன்சரை இந்த ஆன்சரை ஆட் பண்ணி பார்க்குறோம். ஒன்று பை ஆறு பத்து பை இருபத்தொன்று ப்ளஸ் அஞ்சு பை பதினாலு.
ஒன்று பை ப பத்து பை இருபத்தொன்று ப்ளஸ் பதினஞ்சு அஞ்சு பை பதினாலு.
இப்படி நம்ம பார்க்குறதுக்கு இதை ஃபுல்லாக எடுத்துக்குவோம். ஏழு பை நாற்பத்தி ரெண்டு இருபது பை நாற்பத்தி ரெண்டு. ஏன்னா டினாமினேட்டர் சேமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குவோம். சரியா?
ஆமாம்.
இப்போ நாற்பத்தி ரெண்டு சேமாக இருக்குதுன்னு வச்சுக்க, மேலேயும் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டே நாற்பத்தி ரெண்டே அழைச்சா என்ன வரும்? ஒன்று.
ஜி ஒன்று.
இப்போ பாசிபிள் வந்து பி ஆஃப் எஸ் வந்து ஒன்று கிடைக்கும்.
ம்.
இது இது வந்து சரின்னு அர்த்தம். இந்த எடுத்துக்காட்டு நிகழ்தகவு மொத்த கூடுதல் ஒன்றை விட அதிகமாகலை, அப்போ நம்ம செஞ்சது சரி அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து டோட்டல் ப்ராபபிலிட்டி வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான அது. இப்போ ஷேர் ஈவெண்ட் மாதிரி இப்போ நம்ம நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து மொத்தம் இருந்தாங்க, அதில் எத்தனை எத்தனை பேர்னு பிரிச்சுக்கிட்டோம்ல.
ம்.
இதே மாதிரி எந்த சம்மு கேட்டாலும் சரிதான், நம்ம செய்யணும். சரியா? இது வந்து நைன்த் ஸ்டாண்டர்டு மேக்ஸ் தான். இப்போ நம்ம இப்போ இந்த எத்தனை ஆட்டம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம இந்த ஆட்டம் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அணி ஒன்று, அணி ரெண்டு. இதில் ரெண்டு அணிகளில் பத்து முறை இருபது ஓவர் மட்டைப்பந்து ஆடுகின்றனர்.
ம்.
மொத்தம் வந்து எத்தனை அணி? ரெண்டு அணி.
மொத்தம் ரெண்டு அஞ்சு.
பத்து ஓவரில் உள்ள ரென்ஸு, ஆமாம், இருபது இருபது ஓவர் மட்டைப்பந்து ஆடுறாங்க.
இருபது ஆட்டம்.
மட்டைப்பந்துனா என்ன?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் விளையாடுறாங்க.
நமக்கு ரெண்டு ஆட்டம் இருக்குது. கேமு ஒன்று, கேமு ரெண்டு. இந்த ரெண்டு ஆட்டத்தில் ஓவர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் வந்து பத்து வரைக்கும் இருக்குது. ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து வரைக்கும் இருக்குது. நீங்கள் அந்த அணியில் உள்ள ரென்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு எத்தனை ஓட்டங்கள் எடுத்தாங்க அப்படின்றத இங்கே நமக்கு பட்டியலிட்டிருக்காங்க. இப்போ அணி ஒன்று வெற்றி பெறுவதற்கு ஒப்பீட்டு நிகழ்த நிகழ்வன் நிகழ்தகவு என்ன அப்படி கேட்டிருக்காங்க. நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் ஃபஸ்ட்டு, ஓகேவா?
ஆ
எப் எப்பயுமே வந்து வீட்டில் இருக்கவங்க கூட பக்கத்து வீட்டு பையனோட நம்மளை என்ன செய்வாங்க, கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. எதுக்காக கம்பேர் பண்ணுறது தப்பு தான். ஆனால் வந்து நம்ம கம்பேர் பண்ணால் தான் நம்ம எப்படி முன்னேற போகிறோம்னு தெரியும். அப்போனன்ட்டை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்ம விளையாடின விளையாட்டையும் அவன் விளையாடின விளையாட்டையும் நம்ம எதுக்காக நம்ம இழந்தோம் வாய்ப்பைன்னு சொல்கிறதோ, இல்லை அவன் ஏன் ஜெயிச்சான்னு சொல்கிறதோ, இல்லை நம்ம ஜெயிச்சிட்டோன்னு நம்ம ஏன் ஜெயிச்சோன்னு சொல்லி பார்க்கணும்.
ரெண்டு அவன் விளையாட்டி.
இதை நம்ம யார் ஒருத்தவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க அந்த இதில் சரியாக வரும். சரியா? இப்போ கேம் ஒன்று, கேமு ரெண்டு, இந்த ரெண்டில் யார் கேம் ஒன்று வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த முயற்சி எத்தனை?
மொத்த முயற்சி வந்து பத்து.
பத்து. மொத்த முயற்சிகள் எத்தனை?
பத்து.
பத்து இருக்குது நமக்கு. நமக்கு பத்து முயற்சிகள் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஆறாவது ஒன்பதாவதுல இப்போ நாங்கள் பார்க்கும்போது முதல் இதில் இரநூறு இருக்குது. யார்? ஃபஸ்ட் அணியில் ஜெயிச்சிருக்கோம்.
ஃபஸ்ட்டு
அப்புறம் மீதி எல்லாமே யார் ஜெயிச்சிருக்கா?
ரெண்டாவது
ரெண்டாவது அணி தான் ஜெயிச்சிருக்கு. இதில் ரெண்டாவது அணி ஜெயிச்சிருக்கு, இதில் ரெண்டாவது அணி, இதில் ரெண்டாவது அணி ஜெயிச்சிருக்கு, இதில் ரெண்டாவது அணி ஜெயிச்சிருக்கு, இதில் வந்து முதல் அணி ஜெயிச்சிருக்கு.
இதில் முதல்.
ஆறாவதுல முதல் அணி ஜெயிச்சிருக்கு, ஏழில் ரெண்டாவது அணி, எட்டில் ரெண்டாவது அணி, ஒம்போதில் முதல் அணி ஜெயிச்சிருக்கு, பத்தில் ரெண்டாவது அணி ஜெயிச்சிருக்கு. சரியா? இப்போ நமக்கு முதல் அணி வந்து ஒன்றாவது, ஆறாவது, ஒன்பதாவது, இது மூணில் ஜெயிச்சிருக்கு.
ம்
மொத்த விளையாட்டு எத்தனை?
மொத்த விளையாட்டு பத்து. பத்து மூணு மூணு ஜெயிச்சிருக்கோம்.
பத்தில் எத்தனை ஜெயிச்சிருக்கோம்? யார்?
யாருக்கு இது ஃபஸ்ட்டு கேம் ஒன்று.
கேம் ஒன்று. கேம் ஒன்று ஜெயிச்சிருக்கு.
ம் ஆமாங்க.
ஆமாவா? அப்போ அணி ஒன்று வெற்றி பெறுவதற்கு ஒப்பீட்டு நிகழ்த்தகவன் நிகழ்வு நிகழ்வன் நிகழ்த்தகவு என்னன்னா மூணு பை பத்து தான்.
மூணு. ம் அதை அடிச்சிருக்கோம்னா துட்டு.
ஆமாம், அப்போ பாயிண்ட் த்ரீன்னு வரும்.
ம்
இது அல்லதுன்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ மூணு பை பத்து தான் அம்மா இது. இப்போ அணி ரெண்டு ஜெயிக்கணும்னா என்ன வரும்?
ம் அணி ரெண்டு ஜெயிக்கணும்னா ஏழு பேர்.
ஏழு பை பத்து வரும். இந்த பத்தில் மூணு போனால் என்ன?
பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு.
ஏழு. ஏழு விளையாட்டில் ஜெயிச்சிருக்கு. அப்போ அப்போ வர்றப்ப அணி இரண்டு ஜெயிக்கிறதுக்கு ஏழு பை பத்து வரும். இப்போ point seven point seven.
ம் seven seven
இப்போ நீங்கள் இந்த நிகழ்தகவன் வந்து ரொம்ப ஈஸியான சாப்டர் தான். நிகழ்தகவு என்ன ரொம்ப எளிமையான சாப்டர்.
ஈஸியான.
இந்த மூணு கணக்குமே நம்ம பார்த்துட்டோம்.
ஆமாம், ஃபார்முலா பயன்படுத்தி மொத்த இதுவும் அதோட அந்த டிவைடட்.
ஆமாவா? ஃபார்முலா பயன்படுத்தி, ஆமாம், டிவைடட் பை. இப்போ நம்ம வந்து பயிற்சியில் இருக்கிற கணக்கெல்லாம் நம்ம வீட்டில் போய் செய்யலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் பாருங்கள், நிகழ்ச்சிகளின் வகைகள். ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வீட்டிலேயே நிறைய ஃபங்க்ஷன் இருக்குல்ல, காது குத்து ஃபங்க்ஷன், கல்யாணம், ஆ வாப்பு, நிறைய ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க.
ஆமாம்,
என்ன சில முக்கிய கூறுகளை நாம் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ரெண்டு நிகழ்ச்சி இருக்குது. நிகழ்தக நிகழ்வதற்கு நமக்கு சம வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அது சமவாய்ப்பு நிகழ்ச்சி. எனக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா உனக்கு உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, சமமாக வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அது வந்து சம வாய்ப்பு நிகழ்ச்சி. இப்போ ஒரு காயின் இருக்குது, அந்த காயினை வந்து நான் தூக்கி போடுறேன். தூக்கி போட்டால் என்னென்ன இருக்கும்? எத்தனை பக்கம் இருக்கும் காயினில்?
ரெண்டு பக்கம்
அப்போ என்னென்ன கிடைக்கும்? ஒன்று வந்து தலை, இன்னொன்று பூ.
தலை நூறு பூ.
அப்போ ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். உனக்கு உளுந்தா ஒன்று, எனக்கு உளுந்தா ஒன்று, அவ்வளோதான். அப்போ அது பேர் என்னென்னா சமவாய்ப்பு நிகழ்ச்சி
சமவாய்ப்பு நிகழ்ச்சி.
அப்படின்றத நம்ம நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஒரு பகடை உருட்டுறோம். ஒற்றை எண் அல்லது இரட்டை எண் கிடைக்கும் சமவாய்ப்பு நிகழ்ச்சி. இரட்டை எண் அல்லது ஒன்று என்ற எண் கிடைக்கும் நிகழ்ச்சி சமவாய்ப்பு நிகழ்ச்சி அல்ல. ஒரு ஒரு கான்செப்ட்டு இன்னொரு கான்செப்ட்டு. ஒ இப்போ அதில் வந்து பகடையில் வந்து ஆறு நம்பர் இருக்குமாப்பா.
ம்
ஆனால் நம்ம வந்து பிரித்து ரெண்டு ஈவெண்ட்டாக கண்டெயின் பண்ணோம்னா இரட்டைப்படை எண் ஒற்றைப்படை எண்ணுன்னு பிரித்தோம்னா அது சம வாய்ப்பு.
ஒற்றைப்படை. ம்
ஆனால் ஒரே நேரத்தில் ஒன்றும் கிடைக்குது ரெண்டும் கிடைக்குதுன்னு சொன்னோம்னா அது புருடா, அது சமவாய்ப்பு இல்லை, இல்லவே இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
அது சமவாய்ப்பு நிகழ்ச்சி அல்ல.
ஒரு நிகழ்ச்சியின் நிகழ்தகவு ஒன்று எனில் அந்த நிகழ்ச்சி நிச்சயமாக நடைபெறும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்.
ம்
சாத்தியமானது, உறுதியானது, ஷியர் ஈவெண்ட் வந்து பி ஆஃப் எஸ் ஒன்று.
P F S
P of S என்னது?
P F S one equal to sure event.
equal to ஒன்றுனா shear event. இங்கே இருங்க, கரை கண்டிப்பாக நீங்கள் ஃபெயில் ஆக மாட்டீங்க.
ம் அது ஷுவர் ஈவெண்ட்.
ஷியர் ஈவெண்ட்டு தான். அடுத்து வந்து நடக்காத நிகழ்ச்சி. அப்போ என்ன வரும்? ஜீரோ.
ஜீரோ.
அப்போ நீங்கள் ஃபெயில் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னால் அது நடக்காத நிகழ்ச்சி.
ம் நடக்காத நிகழ்ச்சி.
அப்போ அது வந்து இம்பாசிபிள் ஈவெண்ட். என்ன ஈவெண்ட்?
Impossible event.
அப்போ அதுவும் நமக்கு சரிதான் அப்படின்றத பார்த்துக்கணும். ஓகேவா?
ம்
இது ஓகேவா? ஓடிடும்.
எங்க?
இப்போ அந்த ஈவெண்ட் வந்து உறுதியான நிகழ்ச்சியா இயலா நிகழ்ச்சியா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ உறுதியான நிகழ்ச்சியை பி ஆஃப் இ வந்து ஒன்று, பி ஆஃப் இ வந்து ஜீரோ.
ஜீரோ.
ஒரு நாணயத்தை சுண்டுறோம், அந்த நாணயத்தில் நான் எனக்கு வந்து பூ வேணும், உனக்கு வந்து தலை வேணும், ஏதாவது ஒன்று தானே இருக்கும்.
ஆமாம்.
அப்போ ரெண்டு நிகழ்ச்சிகள் ஒரே நேரத்தில் நடக்க முடியுமா?
நடக்கணும்.
ஒரே நேரத்தில் ரெண்டு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது தப்பாக தான் போகும். அப்போ ஒன்றை ஒன்று அது விலக்கும் நிகழ்ச்சி.
ம்.
ஒன்று பூ விழுந்திருக்கணும், இல்லை அது தலை விழுந்திருக்கணும்.
தலைவலி.
அப்போ உறுதியான நிகழ்ச்சி தெரியுதா?
தெரியும்.
இயலா நிகழ்ச்சி தெரியுதா?
ஆ தெரியும்.
சமவாய்ப்பு நிகழ்ச்சி தெரியுதா?
ம்.
கெட்டிங் தெரியுதாப்பா?
ஆ தெரியும் ஜி.
ஒரு க ஒரு கெட்டிங் ஒன்று, ரெண்டு, ரெண்டு, இது வந்து மூணு.
சவாப நிகழ்ச்சி ஒன்று. ஒன்று உறுதி நிகழ்ச்சி. இ ஏழாவது
ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சி. ஏன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயம் நடக்காது. மழை பெய்யும் நிகழ்வு மற்றும் கதிரவன் ஒளிரும் நிகழ்வு இரண்டும் ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகளா?
ரெண்டு ஒன்று ஒன்று விளக்கம் நிகழ்ச்சி. ஆமாம்.
ஆமாம். இதுலேயே நிரப்பு நிகழ்ச்சின்னு ஒன்று இருக்குது. நிரப்பு நிகழ்ச்சினா பூ விழுந்திருக்கு, ஆனால் எது விழுகலை?
ம். தலை விழுகணும்.
தலை விழுகலை. அப்போ பூ விழுந்திருக்கு, தலை விழுகலை, இது ஈக்குவல் டு ஒன்று. இந்த நிரப்பு சொல்லும் பொழுது என்ன சிம்பல் போடணும்னா டேஷ்.
டேஷ்.
இந்த டேஷ்ன்றது நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்கும். சரியா? P of E plus P of E dash equal to one. இது நடக்கும் நிகழ்ச்சி, இது நடக்கா நிகழ்ச்சி அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இது நடக்காத நிகழ்ச்சி. ரெண்டையும் சேர்த்து போடுறது நிரப்பு.
ஆமாம், ரெண்டுமே சேர்ந்தது டோட்டல் ப்ராபபிலிட்டி, மொத்த நிகழ்த்தகவு கூடுதல்.
நிரப்பு.
இந்த இருக்கு பாரு, தெரியுதா?
ம்.
இது நடக்கிறது, இது நடக்காதது. அப்போ ஒன்றை ஒன்று அது விலக்கும் நிகழ்ச்சிகள். இது எப்படின்னா இது நடக்குது, இது நடக்கலை, அதனால இது ஈயோட நிகழ்த்தகவுனா இ டேஷோட நிகழ்த்தகவு, அதாவது இந்த probability of E plus probability of E dash equal to ஒன்று.
E dash equal to one.
மதிப்பு தெரிந்திருந்தால் மற்றொன்று மதிப்பை நாம் எளிதாக காணலாம். நமக்கு வந்து இப்போ வெற்றி வந்து வெற்றி வந்து ஒன்றுங்கீழ் நாலு, அதாவது பி ஆஃப் இ. நல்லா தெரிஞ்சுக்கணும். நிகழ்த்தகவில் எக்காரணத்து கொண்டு மைனஸ் வராது.
ம்.
அதே மாதிரி மேலே பெரிய நம்பர் கீழே வந்து சின்ன நம்பர் வராது, இம்ப்ராப்பரும் வராது. ஏன்னா ஒன்றை காட்டிலும் மேலே தாண்டிடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்றை காட்டிலும் பெருசாக இருக்கக்கூடாது, மைனஸும் வரக்கூடாது.
ஒன்று ரெண்டு பெருசாக இருக்கக்கூடாது, மைனஸ் இருக்கக்கூடாது. ம்.
அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா ஆன்சரில் நீ தப்பாக செய்கிறேன்னு அர்த்தம். இப்போ இது ஒன்றுங்கில் நாலு, கீழே பெரிய நம்பர் பே மேலே சின்ன நம்பர்னால் தகு தகு பின்னம்.
சின்ன
ஆமாவா?
ஆமாங்க.
அப்போ இதுக்கு அடுத்தது பி ஆஃப் இ டேஷ் என்னவா இருக்கும்? நாலில் ஒன்று போனால் என்ன?
நாலில் ஒன்று போனால் மூணு.
மூணு பை நாலு. இது ஆன்சர். இது ரெண்டையும் கூட்டினா என்ன?
ம். இது ரெண்டையும் கூட்டணும்னா நாலு பை நாலு ஈக்குவல் டு ஒன்று.
நாலு பை நாலு ஈக்குவல் டு ஒன்று. அவ்வளோதான் இதோட ஆன்சர்.
ம்.
சரியா? அப்போ இப்படி தான் நம்ம படிக்கணும் அப்படின்றது தெரியணும். இப்போ முன்னேற்றத்தை சோதிக்கிறாங்க. என்னம்மா சோதிக்கிறாங்கன்னு பார்ப்போம். எவை ஒன்றை ஒன்று விளக்கும் நிகழ்ச்சி. கேள்வியை ஒரு பகடை உருட்டுறோம், அஞ்சு கிடைக்கும் நிகழ்ச்சி, ஒற்றை எண் கிடைக்கும் நிகழ்ச்சி. அஞ்சு கிடைக்கும் நிகழ்ச்சியும் ஒற்றை எண் கிடைக்கும் நிகழ்ச்சியும் ஒன்றா?
ஆ ஒன்று.
அதில் ஒன்று, இந்த ஒற்றை எண்ணில் ஒன்று அஞ்சு.
ம்.
அப்போ இது ரெண்டுமே ஒன்றை ஒன்று விளக்குமா?
விளக்காது.
விளக்காது. ஏன்னா அதில் வந்து ஒன்றை ஒன்று அது வந்து சார்ந்ததாயிரும்.
வந்து விளக்கக்கூடியது.
இது அஞ்சு கிடைக்கும் நிகழ்ச்சி, இரட்டை எண் கிடைக்கும் நிகழ்ச்சி. இது விளக்குமா?
ம். விளக்கும்.
ஏன்னா இது இரட்டைப்படை ஒற்றைப்படை, இது விளக்கும்.
இது இரட்டைப்படை, இது ஒற்றைப்படை.
பகா எண் கிடைக்கும் நிகழ்ச்சி, ஒற்றை எண் கிடைக்கும் நிகழ்ச்சி. பகா எண்ணு என்னென்ன?
ஒற்றை ஒன்று இல்லை கிடையாது.
ஒன்று வந்து பகா எண்ணும் இல்லை, பகு எண்ணும் அல்ல. ரெண்டு தான் முதல் பகா எண்.
முதல்
மூணு, நாலு கிடையாது, அஞ்சு, ஆறு.
மூணு நாலு
ஆனால் அவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்கிறார்? ரெண்டு மூணு அஞ்சுன்றது பகா எண்.
ரெண்டு மூணு நாலு அதான் ஒற்றை எண்.
ஆனால் ஒற்றை எண் கேட்டிருக்காங்க. இதில் ஒரு ஒற்றை எண் இருக்குல்லப்பா.
ஆ இருக்கு. அதனால் சேர்க்க மாட்டோம்.
இப்போ இது ரெண்டுமே விளக் விளக்கும் நிகழ்ச்சியா?
வேறு விளக்கம் விளக்கும் நிகழ்ச்சி.
ம்
ஆமாங்க, விளக்கும்.
விளக்கும் நிகழ்ச்சியா?
ம்.
ம். அடுத்து இதில் தலை கிடைக்கும் நிகழ்ச்சி, ஒரு நாணயத்தை சுண்டா பூ கிடைக்கும் நிகழ்ச்சி, இரண்டை ஒற்றை ஒன்றை விளக்குமா?
விளக்கும்.
விளக்கும். இது விளக்கும், இது விளக்கும், இது ரெண்டும் விளக்கா.
இது
இந்த விளக்கம்ல.
இது விளக்கும். ஏன்னா ரெண்டு ரெண்டு
ம் வாரத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்தல். ஏ வார ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கும் நிகழ்ச்சி, விடுமுறை நாள் கிடைக்கும் நிகழ்ச்சி, ரெண்டு ஒன்றா?
ரெண்டு ஒன்று.
அப்போ இது விளக்காது. அப்போ நம்ம நம்ம கரெக்டாக என்ன செய்யணும் பார்த்துக்கணும். நாளை நாளைய மழை பொழிவிற்கான நிகழ்தகவு தொண்ணூத்தோரு சதவீதம் நமக்கு உண்டு அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ
சதவீதம்னா ஒன்றுங்கில் நூறு, அது படிச்சிருக்கோம் நம்ம.
ஆமாங்க.
மழை பொழியாமல் இருப்பதற்கு அப்போ எவ்வளவு?
மழை பொழியாமல் இருக்கிறதுக்கு ஒன்பது சதவீதம்.
ஆ ஒம்பது பை நூறு.
ஒன்பது பை நூறா?
அப்போ நடக்கிற நிகழ்ச்சி ப்ளஸ் நடக்கா நிகழ்ச்சி எழுதணும்.
நடக்கா நிகழ்ச்சி ரெண்டு நடக்கும் நிகழ்ச்சி சீக்குவல்
நடக்கும் நிகழ்ச்சி, நடக்கா நிகழ்ச்சி ஈக்குவல் டு ஒன்று.
ஒன்று.
நடக்கும் நிகழ்ச்சி என்ன?
நடக்கும் நிகழ்ச்சி தொண்ணூத்தோரு சதவீதம்.
தொண்ணூத்தொரு சதவீதம். நடக்கா நிகழ்ச்சியை கண்டுபிடிக்கணும்.
ம் ம் P of E dash equal to ஒன்று மைனஸ் தொண்ணூத்தொன்று பை நூறு.
அப்போ P of E dash equal to ஒன்று மைனஸ் தொண்ணூத்தொன்று பை நூறு. நூறில் தொண்ணூத்தொன்று போனால் என்ன?
நூறு தொண்ணூத்தொன்று போச்சுன்னா ஒம்பது பை நூறு.
ஒம்பது பை நூறு. புரிஞ்சிச்சாடா?
புரிஞ்சுது.
அப்போ இந்த ஒம்பது பை நூறு ரெண்டு தடவை புள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. ஓகேவா?
ஆ.
நம்ம இன்னைக்கு என்ன வேணும்னாலும் ப்ராபபிலிட்டியில் செய்யலாம். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு கேள்வி பார்ப்போம். இந்த ரெண்டு கேள்வி பார்த்த பிறகு சாப்டர் க்ளோஸ்ட் ஆயிடுச்சு.
சாப்பிட்டு.
அடுத்து நீங்கள் பத்தாம் வகுப்பு புக் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ சரி.
ம் நான் உங்களுக்கு தர்றேன்.
பத்தாம் எங்கள் ஸ்கூலில் படிக்கிறாங்க கேட்குறேன்.
ஆமாம், கேட்டு பாருங்களேன், நான் எடுத்துகிட்டு வரேன். பத்தாம் வகுப்பு இறுதித் தேர்வில் அதுவே வருது.
ம்.
பல்வேறு பாடங்களில் நூற்றுக்கு நூறு யார் வாங்கியிருக்கா? மதிப்பெண்களை பெற்ற ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு மாணவர்களில் இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் கணிதத்திலும், நூற்றி இருபத்தைந்து பேர் சமூக அறிவியலிலும், நூற்றி ஆறு பேர் அறிவியலிலும் நூற்றுக்கு நூறு பெற்றுள்ளனர். சமவாய்ப்பு முறையில் ஒரு மாணவனை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மாணவன். உனக்கு கேள்வி புரியுதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. கேள்வி என்ன இருக்கா வாசி.
கேள்வி வந்து பத்தாம் வகுப்பு ப பரீட்சையில் பல்வேறு பாடங்களில் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றனர்.
பத்தாம் வகுப்பு பரீட்சை நடக்குது, டென்த்து பப்ளிக் நடக்குது. ஒரு கொஞ்சம் பேர் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு பேர் வந்து hundred out of hundred வாங்கியிருக்காங்க.
ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி ஆறு மொத்த பேர். hundred of hundred. அதில் எந்தெந்த சப்ஜெக்ட்?
சில இதில் வாங்கியிருக்காங்க. என்னப்பா அது எது எதுலப்பா?
ம் ஆமாம். அவங்க வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் கணிதத்தில் வாங்கியிருக்காங்க.
இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் வந்து மேக்ஸில் வாங்கிட்டாங்களா?
ஆ.
சரி, அடுத்து நூற்றி இருபத்தஞ்சு பேர் வந்து சோசியல் சயின்ஸில் வாங்கிட்டாங்க.
இப்போ நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து சமூக அறிவியலில் சமூக அறிவியலில் வந்து வாங்கியிருக்காங்க. ம்.
அடுத்து நூற்றி ஆறு பேர் எதில் வாங்கியிருக்காங்க?
நூற்றி ஆறு பேர் சயின்ஸில் வாங்கிட்டாங்க. சயின்ஸ்.
சயின் சயின்ஸில் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்போனா நமக்கே ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு கேள்வி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மேக்ஸு, மேக்ஸில் ஹண்ட்ரடை பெற்றிருக்கணும், அறிவியலையும் ஹண்ட்ரடை பெறாமல் இருந்திருக்கணும் அப்படி கேட்காங்க.
ம்.
மேக்ஸில் என்ன வரணும்?
ஹண்ட்ரட் பெற்றிருக்கணும்.
சயின்ஸில்
ஹண்ட்ரட் பெறாமல் இருந்திருக்கணும்.
ஹண்ட்ரட் பெறாமல் இருக்கணும், ஹண்ட்ரட் வாங்காமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
ம்.
இது ஹண்ட்ரட் வாங்கணும், இது வாங்காமல் இருக்கணும். சரி, வாங்கினவங்க எத்தனை பேர்ப்பா?
வாங்கினவங்க நூற்றி ஆறு பேர்.
நூற்றி ஆறு பேர் மொத்தம். இவங்க இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே நூற்றுக்கு நூறு வாங்கின ஆத்மாக்கள்.
மொத்தத்தில் நூ ம்.
அப்போ வாங்காதவன் எவன் கண்டுபிடிச்சி அவனை வச்சுக்கிட்டு கணக்கு செய்யணும். சரியா? இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி என்ன?
ம்.
கணிதத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றவராக இருக்கார். கணிதத்தில் எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்கப்பா? இரநூத்தி முப்பத்தி மூணு.
இரநூத்தி முப்பத்தி மூணு பேர்.
மொத்தம் எவ்வளோ பேருப்பா?
மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு பேர்.
ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. அறிவியலில் வாங்கினவங்க எத்தனை பேருப்பா?
அறிவியல் வாங்கினவங்க நூற்றி ஆறு.
நூற்றி ஆறு. அறிவியல் அப்போ வாங்காதவங்க எவ்வளோப்பா? ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலில் நூற்றி ஆறு போயிருச்சுன்னா எவ்வளோன்னா ஆயிரத்தி எழுபத்தி எட்டு.
ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலில் நூற்றி ஆறு போயிடுச்சுன்னா எட்டு. வந்து கணிதத்தில் வா வாங்கலை.
இவங்க வாங்கலை. அப்போ கணிதத்தில் வாங்கினவங்க இரநூத்தி முப்பத்தி மூணு ஓகே.
நாலு பேர்.
வாங்காதவங்க, அறிவியலில் வாங்காதவங்க ஆயிரத்தி எழுவத்தெட்டு பை ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு.
ம் புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இந்த கான்செப்ட் புரியுதா?
ஆ புரியுது.
நீங்கள் ஞாபக மருதியா நூற்றி ஆறு பை ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலுன்னு எழுதிடக்கூடாது.
ம்
ஏன்னா பெறாதவர்கள் வாசிக்க தெரியுதா?
ஆ பெறாதவர்.
ஏன்னா சில பேர், நிறைய பேர் தமிழ் வாசிக்க தெரில. இந்த வார்த்தை பெறாதவர்கள். அப்போ இது வந்து செகண்ட் கான்செப்டில் பாரு
ம்
பாரு கேட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு கான்செப்டில் பார் இல்லாதது கேட்டிருக்காங்க.
பார் இல்லாமல் கேட்டிருக்காங்க.
அதனால் இதை கொஞ்சம் அடிக்கடி பாருங்க.
ம்
இந்த கேள்வி ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இப்போ கூட நீங்கள் குறிச்சுக்கலாம், வரலாம் வாய்ப்புகள் அதிகமான. இப்போ இந்த கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் புரியுது.
உங்களுக்கு இன்னைக்கு வந்து நம்ம நிகழ்ச்சியை பற்றி சொல்லியிருக்கோம். காதுகுத்து நிகழ்ச்சி, கல்யாண நிகழ்ச்சியெல்லாம் சொல்லலை. இயலா நிகழ்ச்சி கண்டிப்பாக ஷுவர் நடக்கும் நிகழ்ச்சி, உறுதியான நிகழ ஒன்றை ஒன்று விளக்கும் நிகழ்ச்சி, ஆமாம் நிரப்பு நிகழ்ச்சி, இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
நிகழும் நிகழ்ச்சி, நடக்காத நிகழ்ச்சி, நிரப்பு நிகழ்ச்சி,
நீங்களும் அதை ஒரு தேர்வு வந்து ஒரு திருவிழா மாதிரி நினச்சி படிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே டைஸ் பார்த்துருக்கோம், அப்புறம் ஒரு பால் தூக்கி பார்த்துருக்கோம், கலர்ஸ் பார்த்துருக்கோம், ஐம்பத்தி ரெண்டு கார்ட்ஸ் பார்த்துருக்கோம்.
காயின்ஸ்.
நாளையிலேருந்து நம்ம டென்த்து மேத்ஸ் பார்த்துக்குவோம். ஓகேவா?
ம்
நீங்கள் வந்து நிகழ்ச்சி முன்னேற்றத்துக்காக சோதனை எல்லாமே பார்த்தோம்.
ம்.
நீங்களும் வந்து repetition is mother of language மாதிரி திருப்பி திருப்பி படிங்க. உங்களுக்கு வேலையே என்னன்னா படிக்கிற வேலை தான். நீங்கள் இப்போ படிக்காமல் எப்போ படிக்க போகிறீங்க தெரியலை. இப்போ இல்லாட்டி எப்போ அப்படி தான் போகணும், வேறு வழி இல்லை. நீங்கள் படிக்கணும்னு வந்துட்டீங்க. ஆனால் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க. வெயில் அதிகமாக இருக்குது, தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போக சிரமப்பட்டால் கஷ்டம்தான். பார்த்துக்கோங்க. பாய்.